வணக்கம், நான் உங்கள் மோகனா. உங்கள் முகவரி என்ற தலைப்பு தினத்தந்தி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. வாங்க செய்திக்குள்ளே போகலாம். வீட்டை சுத்தம் செய்யும் ஸ்மார்ட் கிளீனிங் சாதனங்கள். இன்றைய காலகட்ட வீடுகள் ஸ்மார்ட் ஹோம்களாக கட்டப்படுகின்றன. அந்த வகையில் எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் தானியங்கி முறையில் செயல்படும் வகையில் பொருத்தப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக வீட்டில் உள்ள எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்களை நிறுத்தவும் இயங்க செய்யவோ முடியும் என்பது குறிப்பிடத்தக்க தக்கது. இப்பொழுது வீடுகளை சுத்தம் செய்வதற்கு ஸ்மார்ட்டாக இல்லத்தரசிகளுக்கு உதவி புரியும் வகையில் கிளீனிங் டிவைசஸ் பல்வேறு வடிவங்களிலும் பாடல்களிலும் சந்தையில் கிடைக்கின்றன. அதாவது புரியும் வகையில் கிளீனிங் டிவைசஸ் பல்வேறு வடிவங்களிலும் மாடல்களிலும் சந்தையில் கிடைக்கின்றன. அது குறித்து சில தகவல்களை இங்கு பார்க்கலாம். முதலாவதாக இன்றைய நவீன கிளீனிங் சாதனமாக ரோபோட்டிக் வாக்குவம் கிளீனர் உள்ளது. இந்த அதிநவீன கருவி அறைகளை எளிதாக சுத்தம் செய்து இல்லத்தரசிகளின் பணி சுமையை குறைக்கிறது. எந்திரம் மூலம் இயங்குவதால் இந்த சாதனத்தில் உள்ள சென்சர்கள் கண்ணுக்கு தெரியாத தூசி தும்புகளை கூட உறிஞ்சி தரையை சுத்தமாக வைத்துக் கொள்கின்றன. பொதுவாக குறிப்பிட்ட ஒரு அறையில் மட்டும் அவற்றை அமைத்து கொண்டு அந்த அறையின் நீள அகலங்களை பதிவு செய்துவிட்டால் அந்த பதிவுக்கு ஏற்ப குறிப்பிட்ட நேரங்களில் தரமாகவே அந்த ரோபோ அறையை சுத்தம் செய்கிறது. அதில் உள்ள சென்சர்கள் மிக நுட்பமாக செயல்படுவதால் சுத்தம் செய்து இடத்தை மீண்டும் அது சுத்தம் செய்வது தடுக்கப்படுகிறது. அத்துடன் அந்த அறையில் உள்ள பர்னிச்சர்கள் மற்றும் தரை விரிப்புகள் ஆகியவற்றை சரியாக உணர்ந்து கொண்டு அவற்றையும் சுத்தம் செய்யும் என்பது குறிப்பிட தகுந்தது. இரண்டாவதாக இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது ரோபோபேட்டிக் மாப் ஆகும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை தரை பெருக்கி முடித்தவுடன் சோப் பவுடர் கலந்த பாக்கெட் தண்ணீரில் மாப்பை அமிழ்த்தி தரையை சுத்தம் செய்வது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்வார்கள். இப்பொழுது இந்த வேலையை செய்வதற்கு உரிய ஒரு குட்டி ரோபோ ஆமாம் குட்டி ரோபோ சந்தையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது குட்டி மாப் ரோபோவின் உள் பக்கமாக சிறிய தண்ணீர் தொட்டி பொருத்தப்பட்டிருக்கும். அதில் சோப்பு நீரை நிரப்பி மாப் போடுவதற்கு என்று உள்ளே பேட் அதில் பொருத்தப்பட்டு உள்ளது.
ஆமாம், பொருத்தப்பட்டுள்ளது. எந்திரத்தை இயக்கினால் தரைப்பகுதியை அது சுத்தம் செய்து விடுகிறது. அந்த எந்திரத்தில் உள்ள சென்சர்கள் அறையின் நீள அகலங்களை புரிந்து கொண்டு நமக்கு பதிவு செய்யப்பட்ட முறையின் தரைத்தளத்தை சுத்தம் செய்கின்றன. தரையில் உள்ள அழுக்குகளின் அடர்த்திக்கு ஏற்ப அவற்றினுடைய தூய்மையை செய்யும் வேலை இடத்திற்கு இடம் மாறுவது போல அவை தானியங்கி முறையில் செயல்படுகிறது. சுத்தம் செய்து முடிந்த பின்னர் தனக்குரிய இடத்திற்கு அந்த எந்திரம் தாமா தரமாகவே வந்து சேர்ந்துவிடும். மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது ஸ்மார்ட் டிஷ் வாஷர். ஆமாம், ஸ்மார்ட் டிஷ் வாஷர் ஆகும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை இரவில் சமையல் முடிந்த பின்னர் பாத்திரங்களை சுத்தமாக கழுவி அடுக்கி வைப்பது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த பணி செய்வதற்கும் ஒரு உபகரணம் கண்டறியப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் டிஷ் வாஷர் என்று பெயர் கொண்ட இந்த கருவி பாத்திரங்களை சுத்தமாக துலக்கி உலர்த்தி இல்லத்தரசிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. தானியங்கி முறையில் செயல்படும் இந்த உபகரணம் சென்சர்கள் மூலம் செயல்படுத்துவதால் பாத்திரங்களின் மீது அவற்றில் உள்ள கரைகளுக்கு ஏற்ப தண்ணீரை வேகமாக பீய்ச்சி அடிக்கும் வகையில் செயல்படுகின்றன. ஒரு நேரத்தில் எத்தனை பாத்திரங்களை அதில் கழுவுவதற்காக வைக்க வேண்டும் என்ற குறிப்பையும் சோப்பு நீரின் அளவு குறைந்துவிட்டால் அதை எச்சரிக்கை செய்யவும் தனிப்பட்ட அமைப்புகள் உள்ளன. இந்த ஸ்மார்ட் டிஷ் வாஷரை செல்போன் அப்ளிகேஷன் மூலமும் செயல்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காவதாக நாம் பார்க்க உள்ள சாதனம் வீட்டில் உள்ள வயதானவர்கள் கழிவறையை பயன்படுத்தும் பொழுது தாமாகவே தண்ணீர் விட்டு சுத்தம் செய்யும் உபகரணம் ஆகும். வயதானவர்களுடைய சிரமத்தை போக்குவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு உபகரணமே ஆட்டோமேட்டிக் டாய்லெட் கிளீனர் ஆகும். இந்த டாய்லெட் கிளீனர் உபகரணம் கழிவறையில் பொருத்தப்படும் பொழுது அதை செல்போன் மூலம் சுலபமாக செயல்படுத்த முடியும். ஒவ்வொரு முறை டாய்லெட்டை பயன்படுத்திய பிறகு தாமாகவே அது தண்ணீர் விட்டு சுத்தம் செய்து கொள்கிறது. வயதானவர்கள் தண்ணீர் விட்டு சுத்தம் செய்வதற்காக அறைக்குள் நின்று கொண்டிருக்க வேண்டியதில்லை. இந்த உபகரணம் தண்ணீரை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் பொழுது அதில் வாசனை தரும் பொருட்கள் கலக்கப்பட்டு இருப்பதால் தேவையற்ற வாடைகள் கழிவறையிலிருந்து வெளி வராது என்பது குறிப்பிடத்தக்கது. அதை பாருங்க, வீட்டை சுத்தம் செய்யும் ஸ்மார்ட் கிளினிக் சாதனங்கள்னு சொல்லி இப்போ ஒரு விஷயத்தை படித்தேன். அது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மிஷின்லாம் வாங்கி பாருங்கள். அதுதான் சொல்லியிருக்காங்க, வாங்கி பாருங்கள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.